ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஈஸ்வரா பரமேஸ்வரா சிவாய நம. பொன்னம்பலம், நான் நிக்கிறது உனக்கு தெரியும்ல?
இவ்வளவு கிட்ட நிக்கிறீங்களே, தெரியாதுங்களா?
அது இல்லையா, எலெக்ஷன்ல நிக்கிறனே அது தெரியுமான்னு. ஏன் அப்படி குப்புன்னு அணைச்சிட்ட?
அடுத்த வேலைக்கு வேணுமே.
சரி வச்சுக்கோ. பொன்னம்பலம்,
பாருங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது.
கையெழுத்து போட்டனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆகிறேன், தானா வருதுங்க. பாருங்க பொன்னம்பலம், அதிகமான வித்தியாசத்துல எதிரிய தோக்கடிக்கணும்ன்ற கெட்ட எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை.
ஏண்டா டேய், என்ன ஆளுடா நீ? உன்னை எங்களுக்கு தெரியாதா?
இந்த திருட்டு ஓட்டு, செல்லாத ஓட்டு இதெல்லாம் தள்ளி ஒரு 500 1000 மேல விழுந்தா போதுங்க. இதை தவிர எனக்கு வேற ஒண்ணுமே வேண்டாம்.
விபூதி கூடவா?
இதை கொடுங்க.
ஏன் 500 1000 வித்தியாசம்? ஒரு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சா கூட ஜெயிச்ச மாதிரி தானுங்களே.
ஐயோ, அந்த மாதிரி அவங்ககிட்ட வாக்கு வாங்கி கொடுத்தாதீங்க. ஒரு ஓட்டு வித்தியாசம்னா மறுபடியும் மறுபடியும் என்ன நான் அடிபட்டுருவேன்.
ஐயோ, நீங்க அதுக்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எல்லா பாரத்தையும் அவர் மேல போட்டு தைரியமா போங்க.
ஈஸ்வரா, எல்லாம் உனக்கே வெளிச்சம்.
வாங்க.
என்னய்யா பார்ட்டி வந்துட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, அவரும் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னு சொல்லித்தான் வேண்டிட்டு போறாரு.
ஏயா, நான் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா இந்த கோயில் இப்படியா இருக்கும்?
இருக்குமா?
ஒவ்வொரு காலமும் மந்திரம் சொல்றப்ப நம்ம விஷயத்தையும் ஆண்டவங்கிட்ட அழுத்தி விடு, காதுல இருக்கும். நான் உன்னை பின்னால கவனிக்கிறேன்.
ஆண்டவா, உன்னுடைய படைப்புல எத்தனை விசித்திரங்கள்.
இனிமே நாம சந்திக்காம இருக்கிறதா நல்லது.
நாம ஒண்ணு சேர்றத எங்க அப்பா அம்மா நிச்சயமா சம்மதிக்க மாட்டாங்கதான். ஆனா நான் என்ன செய்வேன்? உங்களை மறந்து என்னால இருக்கவே முடியாது.
இந்த கோவில் திருப்பணி விழா முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் பொறுத்துரு. அதுக்கப்புறம் உங்க அப்பாவை நானே சந்திச்சு உன்னை பொண்ணு கேட்கிறேன்.
கோவில் திருப்பணி வேலை எப்ப முடியும்?
இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும்.
கோபுரம் ரொம்ப அழகா இருக்கு.
பூரா வேலையை முடியட்டும், இன்னும் ரொம்ப அழகா இருக்கும்.
என்ன ஒரு படம் வரைகிறீங்களா?
வரைஞ்சாச்சே.
வரைஞ்சிட்டீங்களா?
ஆமா.
அது எப்படி என்ன பார்க்காம வரைஞ்சிட்டீங்க?
உன்னை பார்த்துதான் வரைஞ்சேன்.
வரைஞ்சிட்டீங்களா? எங்க காட்டுங்க பாப்போம்.
புது மஞ்சள் மேனிச்சிட்டு புடவைக்குள் ஊஞ்சல் இட்டு நடனங்கள் ஆடிடும் நயமான அழகு. புது மஞ்சள் மேனிச்சிட்டு புடவைக்குள் ஊஞ்சல் இட்டு நடனங்கள் ஆடிடும் நயமான அழகு. விழியே இது என்ன ராஜாங்கமோ, விழியே இது என்ன ராஜாங்கமோ.
இதை தொட்டு தென்றல் பூஜை, இடை தொட்டு காமன் பூஜை, உடலெங்கும் உங்கள் பூஜை, இதுதானே உங்கள் ஆசை. மோகம் அழைக்கின்றதே, நாணம் தடுக்கின்றதே, நாணம் தடுக்கின்றதே.
புது மஞ்சள் மேனிச்சிட்டு புடவைக்குள் ஊஞ்சல் இட்டு
நடனங்கள் ஆடிடும் நயமான அழகு. விழியே இது என்ன ராஜாங்கமோ? நீர் கொண்ட மேகங்கள் குடை போடவும், நிலை கொண்ட புஷ்பங்கள் மனம் தூவவும், தேர் கொண்ட பறவைகள் சுதி மீட்டவும், திருமேனி வலம் வந்த சுகம் என்னவோ?
கார் கூந்தல் கடல் கண்ட அலையாகவும் கல்யாண பூச்செண்டு அசைந்தாடவும் நேர்கொண்ட மணிச்சங்கு ஒலி காட்டவும் நிழல் கொண்ட ரதி தேவி உருவந்ததோ, நிழல் கொண்ட ரதி தேவி உருவந்ததோ.
அங்கம் தொடாமல் சங்கம் இல்லாமல் கண்ணில் சுகங்கள் இல்லை.
மன்னன் வராமல் மகாராணி என்னும் பெண்மை நலங்கள் இல்லை. புது மஞ்சள் மேனிச்சிட்டு புடவைக்குள் ஊஞ்சல் இட்டு
நடனங்கள் ஆடிடும் நயமான அழகு. விழியே இது என்ன ராஜாங்கமோ?
தேன் சிந்தும் சிறு கூடு நடமாடுது, சிறுமுல்லை மகரந்த பொடி தூவுது, மான் வண்ணம் அடி மீது விளையாடுது, மழை ராக தமிழ் வீணை இசை பாடுது.
உறவென்றும் சுகமென்றும் நினையாதது, ஒரு நெஞ்சில் நிலையான இடம் தேடுது. இரவென்றும் பகலென்றும் அறியாமலே இதமான சுகம் காண உனை நாடுது, இதமான சுகம் காண உனை நாடுது.
தஞ்சம் புகுந்த மஞ்சள் நிலாவை என்றும் மறந்ததில்லை,
அஞ்சும் நடுங்கும் பிஞ்சாக நின்றும் ஆசை இழந்ததில்லை.
புது மஞ்சள் மேனிச்சிட்டு புடவைக்குள் ஊஞ்சல் இட்டு நடனங்கள் ஆடிடும் நயமான அழகு.
விழியே இது என்ன ராஜாங்கமோ, விழியே இது என்ன ராஜாங்கமோ.
உங்க அப்பரை பத்தி இந்த ஊர்ல இது வரைக்கும் எவனாவது ஒருத்தன் ஒரு வார்த்தை தப்பா சொல்லி கேள்விப்பட்டிருப்பியா நீ?
இல்லப்பா.
அப்படி ஒரு நல்ல பேரோட ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு பிறந்து நீயா இப்படி ஊர் சிரிக்கும்படியா ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கிற?
அப்பா, என்னைக்குமே நான் உங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்க மாட்டேன்ப்பா.
ஓஹோ, இவ்வளவு தைரியம் துணிச்சலும் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு?
அதுக்கு காரணம் ஆமாப்பா, என் கல்யாணம் உங்களுக்கு தீராத பிரச்சனையா இருக்குதே நினைச்சுதான்.
அதுக்காக பெத்த அப்பனையே தலைகுனிய வச்சுட்டியடி. காலமெல்லாம் கஷ்டப்பட்டு உன்னை காப்பாத்தின எங்களை விட நேத்து வந்து உனக்கு பெருசா போயிட்டானா?
அம்மா, ரவி ஏழையா இருக்கலாம், அனாதையா இருக்கலாம், ஆனா காலாகாலத்துக்கும் என்ன காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
ஐயோ, ஆண்டவனை தொட்டு பூஜை பண்ற கையால இவனை தொட்டு அடிக்காதீங்க. அண்ணனை வர சொல்லி கடுதாசி எழுதி போடுங்க.
ஏண்டா நன்றி கெட்ட பயல, தெருவில் எழுதிக்கிட்டு இருந்த உன்னை கோயில் திருப்பணி வேலைக்கு கூட்டிட்டு வந்த பாரு, என்ன சொல்லணும்டா?
ஐயா, என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் கமலாவை உயிருக்குயிரா நேசிக்கிறேன்.
கமலாவுக்கு அப்பா அம்மா ஜாதி ஜனம் சொந்தம் பந்தம் எல்லாரும் இருக்காங்கடா. உன்ன மாதிரி ஆகாது இல்ல.
எனக்கு எல்லாமே அந்த ஆண்டவன் தாங்க.
மனசு சுத்தம் இல்லாதவெல்லாம் கோயில் திருப்பணி வேலைக்கு லாய்க்கு இல்லடா. மரியாதையா வெளியே போடா. இந்த வேலைக்கு நான் வேற ஆளை வச்சுக்கிறேன்.
என் உயிரே போனாலும் சரி, நான் ஆரம்பிச்ச இந்த திருப்பணி வேலையை இன்னொருத்தரை செய்ய விட மாட்டேன். பகவான் திருப்பணி வேலையை பாதியில விட்டுட்டு போனா அந்த பாவத்துக்கு பரிகாரமே கிடையாதுங்க.